சீர்திருத்த நெம்புகோல். ஈரோடு மாவட்டத்துல பிறந்த அவர்தான் இந்தியாவுக்கே இடஒதுக்கீடு சம்பந்தமான அரசியல் சட்டத்தை திருத்துறதுக்காக போராட்டம் நடத்தினவர் யாரு? நம்ம தந்தை பெரியாரு.
பெரியாருக்கு ஓட்டிருக்கா? பெரியார் கோட்பாட்டை சொல்லி ஒரு நல்ல வீரமுக்க ஆண்மக்கள், அவர் பெரிய தத்துவ அறிஞர், பெரிய சாக்ரட்டிஸ், அவர் பெரிய எங்கர்சால் ஏங்கல்ஸ், பெரிய அரசியமா திட்டாயா அவனுக்கு போடாத அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க ஒரு தலைவர் கண் பெரியார் பேரை சொல்லி தான் இருநூத்தி ஐம்பது வாக்கு கூட பெற முடியல ஈரோட்டில். பெரியாரை ஏற்று பேசி இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு வாக்கு. உனக்கு என்ன மனசு இல்லை? பெரியாரை திட்டிட்டு அவரை திட்டிவிட்டு டெபாசிட் வாங்கிட்டான்னா கேவலமா போயிரும்னு அதோட நீத்திவிட்ட. எனக்கு தெரியாதா? நீ
நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்டவர். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு ஆச்சரியத்தோட பார்க்கக்கூடிய ஒரு மனிதர், நம்மளுடைய கொள்கை தலைவர்.
சொந்த பெரியார் எனக்கு ஆயிரம் இருக்கும்போது எங்கிருந்தா வந்த பெரியார் இது இல்லை.
ஆனா இல்ல, பெரியார் விமர்சனம்
இல்லைங்க, பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாருங்கிறதானே வைக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு.
யாருங்க சொன்னது? நான் நாட்டில் போ நாட்டில் இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்கெங்க பெரியார் படம் இருந்தது வீட்டில்? எங்கள் அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பற்றி பேசியிருக்காப்ல? நீங்கள் இங்கே பாருங்க, எங்கள் அண்ணனை சாகணும்னு நினைச்சது விடுதலை புலிகளை சாகடிக்கணும்னு நினைச்ச திராவிடம்ங்க. இன்னைக்கு அவன் பிள்ளை வந்து அடிக்கும் போது நீ என்ன பண்ற? செத்தவனை துணை கலைச்சிக்கிட்டு வர. ஏன்னா எவனும் இல்லை இல்லை உன்னை செத் இங்கே பாரு, செத்துக்கிட்டு இருக்க உன்னை காப்பாற்ற செத்து போன புலிகள் தேவைப்படுது.
அது உங்களை போலவே பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டாருன்னு சொன்னாங்க. குறிப்பா திருமாவளவன் ஆகட்டும், வன்னியரசு ஆகட்டும்.
உலகமே ஏற்றுக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க. போதுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நீங்க வேணா கொண்டாடுங்க, ஏத்துக்கிறீங்க. நான் நான் எதிர்ப்பேன். பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
அப்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் யாரு? பெரியார் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம். அவரை ஃபாலோ பண்ற, அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறத பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது. சொல்லிவிட்டேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதனால நாங்க ஒரு வழியில அரசியல் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தான் டிவிக்கே ஒரு பொருட்டே இல்லைல்ல, அப்புறம் ஏன் கதறீங்க?
ரெட் அண்ட் பிளாக்கை அடிச்சு நொறுக்குறான், ஸ்குவாடே க்ளோஸ் பண்ணுறாங்க. அடுத்து அவங்க ஃபேமிலியே இருக்க மாட்டாங்க. ஃபேமிலிக்கு இந்த அடுத்த வருஷம் என் மகன் இங்கே முதல் துணை முதலமைச்சர், இந்த இதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. அடி நாங்கள் தான் இங்கே ஸ்குவாடு டம்மு டம்மு டம்முன்னு போடுறாங்க.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவான்.
பார்த்தலைங்க. இப்போ பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அப்படியே ஸ்மூத்தாக இங்கே போவாங்க. சில்லற பசங்க கத்திக்கிட்டே தான் இருப்பானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாருங்க, அப்போ தெரியும் சொன்னதெல்லாம் உண்மைன்னு. கலாய்க்கிறேன் கலாய்ச்சிக்கிட்டே தான் இருப்பான்.
அவர் பெரியாரை வச்சும்போது எல்லாத்துக்கும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்க முடியாத ஆகிப்போச்சு. அதுவும் இந்த சீமான் கட்சி இருக்கார்ல, அவர் நாம் தமிழர், அதுக்கே அவர் வந்து விஜயோட கூட்டணி வைக்கலாம்னு இருந்தார். ஆனால் பெரியாரை வைக்கும்போது அவர் ஆஹா இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. ஒன்லி தனி கட்சி மட்டும்தான், தனியாக ரெண்டு தொகுதியில எல்லாத்தையும் ஜெயிப்பார். அதுக்கானது எல்லாமே போட்டதே எல்லாருக்கும் மூஞ்சி அடிச்ச மாதிரி ஆகி போட்டது.
வெற்றி நிச்சயம் தான் ப்ரோ.
ஆனால் யாருமே எந்த ஒரு மாநாட்டிலையும் இப்படி போட்டது கிடையாது.
கோட் படத்தில் மாதிரி தான் சிஎம், எங்கள் மாமா சிஎம், அவ்வளோதான். அண்ணன் சிஎம் தான் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
அப்புறம் ஏன் ஆள் ஆளுக்கு அங்க போயிட்டு இங்க போயிட்டு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க? இது எப்படி இருக்கு தெரியுமா? எனக்கு பயம் இல்ல, எனக்கு பயம் இல்ல அப்படின்னு சத்தமா சவுண்ட் விட்டுக்கிட்டே சத்தமா பாட்டு பாடிக்கிட்டே இந்த நடுங்கிக்கிட்டே சின்ன பசங்க நடந்து போவாங்க, அந்த மாதிரி இருக்கு. முதல்ல மண்டையில இருக்கிற கொண்டைய மறைங்க சார். சும்மா மாறு வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு மீடியா ஆளு ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா
விஜய் ஒழிக, அது நான் ரெடியாக இருக்கேன் அவருக்காக. அவன் என்னன்னா அவன் வார்த்தைக்காக என்னென்ன பாஞ்சரில் அவன் வந்து இங்கே என்ன பண்ண போறான்? தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப இப்படி உயிர் வாங்குறீங்க, அவங்களாம் ஒரு ஆளுன்ட்டு. எங்கள் என்ஆர் இருக்கிறதுக்கே நாங்கள் வந்து இது பண்ணுறோம். விஜய் ஒழிக, ஏன்னா விஜய் இங்கே வந்து எங்களுக்கு என்ன செய்ய போறாரு அவரு? அவர் ஒரு ஆள், அவருக்கு வந்து இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்கள். அப்போ நாங்கள் எங்கே தான் போகிறது? இந்த இந்த லோக்கலாக வீட்டுக்கு நான் இப்போ சுற்றி போக சொல்கிறீங்க வீட்டுக்கு. என்ன தான் இது? ஆ இல்லை, நான் ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க. நானா இதுக்கு நேற்று நைட்லேருந்து பண்ணுறீங்க இந்த மாதிரி. என்ன தான் அராஜகம் பண்ணுறீங்க?
கவனிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை.
இப்படி நமக்கு துணையா இருக்கு- இருக்கிற ஈரோடு மக்களுக்காக நான் இப்போ குரல் கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன். தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.